வணக்கம், நான் அப்புக்கலை. பயணங்கள் முடிவதில்லை. அனைத்து பயணங்களும் நம்முடைய இல்லங்களுக்கு வெளியே தான் அமைந்திருக்கும். இன்றைய பயணம் என்னுடைய வீட்டிற்கு உள்ளே இருந்து. நான் அப்புக்கலை, தேனி மாவட்டம் கூடலூரில் இருந்து. இன்றைய பயணம் என்னுடைய தாய் தந்தையருடனான பயணம். என்னுடைய பயணமானது சிறு வயதிலிருந்தேவும் இந்த கூடலூரிலிருந்தான் தொடங்கியது. அடுத்ததாக சென்னை போன்ற பெரும் நகரங்கள் சென்று படிப்பிற்காகவும் அப்புறம் மற்ற பிற விஷயங்களுக்காகவும் நான் சென்றது உண்டு. என்னுடைய வாழ்வின் பக்கங்களாக இருப்பவர்கள் என்னுடைய தாய் மற்றும் தந்தை. தாயாக திருமதி இந்திராணி, தந்தையாக திரு ராஜபால் அவர்கள். ஒரு பெண் குழந்தையை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதை என் தாய் தந்தையரிடம்தான் கற்றுக்கொள்ள வேண்டும். எதற்கும் வேண்டாம், போக வேண்டாம், இல்லை என்ற சொல்லிற்கே இடம் இல்லை இந்த குடும்பத்தில். மூன்று வயதிலிருந்து கிண்டர் கார்டன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த லோயர் கிண்டர் கார்டன் இருந்து மேற்படிப்பான பிஏ, எம்ஏ, ஆசிரிய பட்டய படிப்பு பயிற்சி, எம்எட், எம்ஃபில் என தொடர்ந்து கல்விக்கான முழு ஊக்கத்தையும் அளித்தவர்கள். கல்வியில் மட்டும் பெண்கள் சிறந்தால் போதுமா? இல்ல, தற்காப்பு கலையிலும் நீங்கள் சிறந்து இருக்க வேண்டும் என்று என் தந்தையும் தாயும் பேரவா பேரவாவுடன் கராத்தே, சிலம்பம் போன்றவற்றிலும் என்னை சேர்த்து விடுவார்கள். நான் செல்ல பிள்ளையாக வீட்டிற்கு எந்த ஒரு வேலையுமே செய்யாமல் அனைத்து வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கட்டங்களையும் மகிழ்ந்து அந்த பக்கங்களில் நான் புரண்டிருக்கிறேன். சிறுமியாக நான் செல்லாத ஊரே கிடையாது. இந்த பயணங்களுக்கான ஒரு ஆரம்ப புள்ளியை ஆரம்பித்து கொடுத்தவர்கள் என்னுடைய தாய் தந்தையர்கள். பயணம் எப்படி இருக்க வேண்டும், ஒவ்வொரு இடத்திலும் போய் சென்று நாம் என்ன பார்க்க வேண்டும், என்ன ரசிக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்தவர் என்னுடைய தந்தை. தந்தையானவர் ஒரு வீட்டினுடைய முகவரி என்று போன காணொலியில சொன்னேன். ஆனால் என்னுடைய தந்தை நான் படிப்பதற்கான எல்லா புத்தகங்களையும் அவரே படிப்பார். புத்தகங்கள் இருக்கக்கூடிய ஆழமான கருத்துக்களை அவர் வரலாறு படித்தவர், பிஏ பிஎட் ஆசிரியருமாக இருந்தவர். ஆசிரியர் பணி கிடைக்காததால் பல்வேறு பணிகளில் இருந்து தன்னுடைய ஓய்வு காலத்தை இந்த தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கூடலூரிலிருந்து செல்கிறார். வரலாறு எத்தனை முக்கியமானது. நான் பல்வேறு வரலாறு வரலாறுகளை நான் என்னுடைய இந்த காணொலியில காட்டியிருக்கிறேன். இன்றைய வரலாறு தேனி மாவட்டம் கூடலூர் அப்புக்கலையினுடைய இல்லத்திலிருந்து. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஆரம்பத்திலிருந்து அதனுடைய இறுதி கட்டம் வரை பல்வேறு படிநிலைகளை அடைந்து கொண்டே இருக்கும். அப்படித்தான் ராஜபால் அவர்களுடைய வாழ்வின் வரலாறும். ஒரு சாதாரண எளிய குடும்பத்தில் பிறந்து பட்டப்படிப்பை படிக்க முடியாத காலமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில் தன்னுடைய பட்டப்படிப்பை மதுரையில் இருக்கக்கூடிய யாதவா கல்லூரியில் பயின்றார். வாழ்க்கையின் சூழல் ஒரு அரசு பணிக்கான இடத்தில் கொண்டு செலுத்த முடியவில்லை என்றாலும் கூட அடுத்தடுத்த கட்டங்களில் திருமணத்திற்கு பிறகு தன்னுடைய தனக்கு பிறந்த அந்த ஒற்றை குழந்தை கலை, அதாவது கலையரசி என்ற அப்புக்கலைக்காக தன்னுடைய வாழ்நாளையும் முழுவதுமாக அர்ப்பணித்தார். நிறைய படிச்சிருக்கேன், நிறைய போயிருக்கேன். போகும் இடமெல்லாம் நான் நிறைய பரிசுகளையும் வாங்கியிருக்கிறேன், நிறைய பாராட்டுதல்களையும் பெற்றிருக்கிறேன். ஆசிரியர் பணியில் கூட நிறைய பாராட்டுதல்களை பெற்றிருக்கிறேன்.